பாம்பன் புதிய தூக்கு பாலத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி ராமேஸ்வரத்திற்கு வந்திருக்கிறார். மண்டபம் ஹெலிபேடில் அவர் தரையிறங்கிய நிலையில் அங்கிருந்து வேட்டி சட்டையில் தற்பொழுது பாம்பன் புதிய பாலம் திறப்பு விழா நடக்கும் நிகழ்ச்சி நடக்கக்கூடிய அந்த இடத்திற்கு அவர் வந்து கொண்டிருக்கிறார். இது சார்ந்த தகவல்களை அங்கு இருக்கக்கூடிய நமது செய்தியாளர்கள் சுபாஷ், ரகுவரன், அதே போன்று வீரகுமரன் ஆகியோர் வழங்கிக் கொண்டிருக்கின்றனர். அந்த வகையில் தற்போது ரகுவரன் நம்மோடு இணைந்திருக்கிறார், அவரோடு பேசலாம். ரகுவரன், இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி அங்கு வந்தடைய இருக்கிறார். அங்கு எவ்வளவு நேரம் நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான திட்டமிடல் செய்யப்பட்டுள்ளது?
பாம்பன் பாலத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வாகன அணிவகுப்புகள் வர தொடங்கியிருக்கின்றன. அவரது வாகன அணிவகுப்பில் குறிப்பாக இருபத்தி இரண்டு வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்திய ரயில்வேயின் சார்பாக நடத்தப்படக்கூடிய இந்த நிகழ்வில் தற்போது பிரதமர் மோடி அவர்கள் பங்கேற்க இருக்கிறார். பிரதமருக்கு நாதஸ்வர மங்கள இசையுடன் வரவேற்பானது அளிக்கப்பட இருக்கிறது. அவருக்கு இந்த பாம்பன் பாலத்தினுடைய நினைவு சின்னமானது சிறிய ஒரு ஒரு நினைவு சின்னமாக அவருக்கு வழங்கப்பட இருக்கிறது. தற்போது பாம்பன் இந்திரா காந்தி தேசிய நெடுஞ்சாலை பாலத்தில் தற்போது பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய வாகன அணிவகுப்பு வகுப்பானது வர தொடங்கி இருக்கிறது. அந்த காட்சிகளை தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். சாலையில் அவருக்கு வைக்கப்பட்டிருக்கின்ற பிரம்மாண்ட வரவேற்புகள் மற்றும் மக்கள் கூடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அவர் பார்த்து கையசைத்து விட்டு தற்போது அந்த பாம்பன் பாலத்தில் அவர் வாகனம் ஏற தொடங்கி இருக்கிறது. இந்த பாம்பன் பாலத்தில் இந்த நெடுஞ்சாலை பாலத்தில் பார்த்தீங்கன்னா காலை எட்டு மணியிலிருந்தே அனுமதி மறுக்கப்பட்டு முடி முற்றிலுமாக இந்த பிரதமரினுடைய சிறப்பு பாதுகாப்பு படையினுடைய கண்ட்ரோல்ல இந்த பகுதி அனைத்தும் எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நெடுஞ்சாலை பாலத்தில் தான் தற்போது இந்த மேடையானது, தற்காலிக மேடையானது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதில் இருந்தவாறே தான் தற்போது அந்த பாம்பன் பாலத்தை திறப்பு விழாவில் பிரதமர் பங்கேற்க இருக்கிறார். இதில் இருந்தவாறே இருபது நிமிடங்கள் அவருக்கு சரியாக அந்த பாதுகாப்பு அதிகாரிகள் நேரம் ஒதுக்கி இருக்கிறார்கள். அவர் இருக்கக்கூடிய ப- அந்த மேடை அமைத்திருக்கக்கூடிய பகுதி என்னன்னு பாத்தீங்கன்னா கடலில் நடுக்கடல்ல இருக்கக்கூடிய ஒரு பாலம். அந்த பாலத்துலதான் மேடை இருக்கு. அதனால அந்த பாலத்தை சுற்றி பாதுகாப்பு பணிகள்ல இந்திய ராணுவத்தினுடைய கப்பல் படை சார்ந்த கப்பல்கள் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி சிறப்பு பாதுகாப்பு படையை சார்ந்த அதிகாரிகளும் பாதுகாப்பில் ஈடுபட்டு இருக்காங்க. ஏன்னா தரைகள்ல பொது இடங்கள்ல மேடை அமைக்கிறது வந்து பிரதமர் போன்ற முக்கிய நபர்கள் வரும்போது பாதுகாப்புன்றது வேற. இது கடல் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பாலத்துல ஒரு மேடை அமைக்கின்றதுன்னா இது மிகுந்த சவாலாக இருந்தது. நேற்று பிரதமர் சிறப்பு பாதுகாப்பு படை அதிகாரிகளும் நிறைய சந்தேகங்களை கேட்டிருந்தாங்க. அந்த பக்கம் படகுகள் நிறைய இருக்கு, இது போன்ற சந்தேகத்துக்குரிய படகுகள் நிறைய இருக்கு, அதனால அதுகெல்லாம் எதனால இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விளக்கம் கேட்டு அவங்க ஒரு நோட்டீஸும் கொடுத்திருந்ததை பார்க்க முடிந்தது. அதனால மிகுந்த பாதுகாப்புடன் இந்த பாதுகாப்பு பணிகள் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. இந்திய கடற்படையினுடைய கப்பல்கள் தற்போது ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கு. குறிப்பாக ஆறு கப்பல்கள் தற்போது பிரதமருடைய பாதுகாப்பில் ராமேஸ்வரம், மன்னார் வளைகுடா மற்றும் வங்காள விரிகுடா பகுதியில் இணைக்கக்கூடிய பகுதிகளில் தற்போது ரோந்து வாகனத்தில் பாதுகாப்பு ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. இருபது நிமிடங்கள் அவர் மேடையிலிருந்து இந்த பாத அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறார். முதலாவதாக அவர் கொடியசைத்து வைத்து புதிய பாலத்தில் அந்த ரயில் போக்குவரத்தை தொடங்கி வைக்கிறார். ரயில் போக்குவரத்து தொடங்கிய பிறகு அவர் பாலத்தை இயக்குவதற்கான அந்த பட்டனை அழுத்துகிறார். அந்த பாலமானது மேலே எழுபது மீட்டர் உயரத்துக்கு மேலே உயர்த்தப்படும். உயர்த்தப்பட்ட பிறகு இந்திய கடற்படையினுடைய கப்பல் ஒன்று பிரதமரை வரவேற்கும் விதமாக தேசிய கொடியுடன் அந்த பகுதிக்கு வரும். அங்கிருந்து பிரதமர் அவர்களுக்கு கையசைத்து வரவேற்கிறார். அது மட்டும் இல்லாமல் மீனவ போக்குவரத்துகளையும் அவர் அங்கிருந்து தொடங்கி வைக்க இருக்கிறார். இதுதான் அங்கு இருக்கக்கூடிய நிகழ்வு. அதை இந்திய ரயில்வே துறையின் சார்பாக இந்த நிகழ்வானது நடைபெறுகிறது. அந்த இடத்தில் பிரதமர் இருபது நிமிடங்கள் இருந்த பிறகு நேரடியாக அவர் அங்கிருந்து ராமநாத சுவாமி கோயிலில் சுவாமி தரிசனம் செய்ய வருகிறார். அந்த ராமநாத சுவாமி கோயிலிலும் தற்போது அந்த ஏற்பாடுகள் தற்போது அவர் வருகைக்கான ஏற்பாடுகள் தொடங்கி இருக்கின்றன. இன்னும் இருபது நிமிடங்களில் அவர் ராமநாத சுவாமி கோயிலில் தரிசனம் செய்ய இருக்கிறார்.
ரகுவரன், இணைப்பிலே இருங்கள். அதற்கு முன்பாக கடலின் நடுவே பொறியியல் பொக்கிஷமாக அமைந்திருக்கிறது இந்த பாம்பன் புதிய பாலம். அதனுடைய சிறப்பம்சம் என்ன என்பது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்த்துவிடலாம். உலகளாவிய பொறியியல் திறமையின் சிறப்பை பிரதிபலிக்கும் சின்னமாக திகழ்கிறது ராமேஸ்வரத்தில் அமைந்துள்ள பாம்பன் பாலம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் மண்டபம், ராமேஸ்வரம் பகுதிகளை இணைக்கும் வகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஆங்கிலேயர்கள் ஆட்சி காலத்தில் ரயில்வே பாலம் கட்டப்பட்டது. பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் கட்டப்பட்டு நூற்றாண்டுகள் கடந்த நிலையில் புதிய ரயில்வே பாலம் கட்ட தீர்மானிக்கப்பட்டது. இதையடுத்து மத்திய அரசின் பொதுத்துறை நிறுவனமான ரயில்வே விகாஸ் நிகம் பாலத்தின் கட்டுமான பணிகளை மேற்கொண்டது. இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு அடிக்கல் நாட்டப்பட்டு கொரோனா ஊரடங்கு, கடல் சீற்றம் என அடுத்தடுத்த இயற்கை பேரிடர்கள் உள்ளிட்ட பல சவால்களுக்கு மத்தியில் கடந்த ஆண்டு நவம்பர் மாதம் வெற்றிகரமாக புதிய பாம்பன் பாலத்தின் கட்டுமான பணி நிறைவு பெற்றது. பழைய பாம்பன் ரயில்வே தூக்கு பாலம் பதினாறு பணியாளர்களை கொண்டு இருபது நிமிடங்களில் திறக்கும் வகையில் அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் புதிய ரயில்வே பாலத்தில் ஆசியாவிலேயே முதல் முறையாக லிப்ட் தொழில்நுட்பம் அறிமுகப்படுத்தப்பட்டு மின் மோட்டார் மூலமாக மூன்று நிமிடங்களில் பதினேழு மீட்டர் வரை உயர்த்த முடியும். பழைய பாம்பன் பாலத்தில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் மட்டுமே ரயில்கள் இயக்கப்பட்ட நிலையில் புதிய ரயில்வே பாலத்தில் எழுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளன.
ஐநூற்று ஐம்பது கோடி ரூபாய் நிதியில் கடலுக்குள் முன்னூற்று முப்பத்து மூன்று தூண்களுடன் இந்தியாவின் பொறியியல் வளர்ச்சியை பறைசாற்றும் விதமாக உருவாகியுள்ள பாம்பன் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி நாட்டுக்கு அர்ப்பணிக்கிறார். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக செய்தியாளர் ரகுவரன். பாம்பன் புதிய பாலத்தின் சிறப்பம்சம் என்ன என்பது சார்ந்து பார்த்திருக்கிறோம். இதில் கூடுதலான சில தகவல்களாக இந்த பாலத்தினுடைய முக்கியமான சிறப்பம்சமாக பார்க்க வேண்டியது, இது சி பெட்லிருந்து முன் முப்பத்தி எட்டு மீட்டர் அளவிற்கு அடியில் அதற்கான அடித்தளம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பெயிண்ட் டெக்னாலஜி என்பதும் கூட பல்வேறு ஆய்வுகளுக்கு பிறகாக செய்யப்பட்டிருக்கிறது. இதனால் முப்பத்தெட்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அதனை பெயிண்ட் செய்தால் போதும். மிக சவாலான ஒரு விஷயம் என்னவென்றால் கடல் அரிப்பு அதிகமாக இருக்கக்கூடிய பகுதி என்பதன் காரணமாக இதில் பயன்படுத்தப்பட்ட ஒவ்வொரு தொழில்நுட்பமும் பல்வேறு ஆராய்ச்சிகளுக்கு பிறகு நடத்தப்பட்டிருக்கின்றன என்ற அந்த தகவல்களையும் கூட அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். அது சார்ந்த பல்வேறு தகவல்களையும் நாம் அந்த செய்தி தொகுப்பில் பார்த்தோம். தொடர்ந்து நம்முடைய செய்தியாளர் சுபாஷிடம் பேசலாம். சுபாஷ், பல்வேறு சிறப்புகளோடு இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்புகளோடு மட்டுமல்லாமல் பல்வேறு சவால்களுக்கு பிறகு இந்த பாலம் அமைக்கப்பட்டிருக்கிறது என்றே சொல்லலாம். என்னென்ன சவால்களை இந்த கட்டுமான பணிகளின் போது அங்க இருக்கக்கூடிய ஊழியர்கள் சந்திக்க நேர்ந்தது?
அபிநயா, மிக முக்கியமான ஒரு விஷயத்தை நாம் பார்த்து வருகிறோம். அது என்னவென்றால், நரேந்திர மோடி அவர்கள் இன்னும் சற்று நேரத்துல இந்த பாம்பன் பாலத்தை தொடங்கி வைக்கிறாரு. நாம் அந்த தொகுப்புல ஆஹ்
பாம்பன் புதிய பாலத்தை திறந்து வைப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி அந்த பகுதிக்கு வர தொடங்கி இருக்கிறார். அதன் அருகில் வந்துவிட்டார். இன்னும் சில நிமிடங்களில் அந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கிறது. பிரதமர் மோடி கலந்து கொள்வதற்கான அந்த விழா மேடை என்பதும் ஒரு பால பகுதியிலேயே அமைக்கப்பட்டிருப்பதால் பல்வேறு வகைகளில் அதன் பாதுகாப்பு ஏற்பாடுகள் உறுதி செய்யப்பட்டிருக்கின்றன. நேற்றைக்கே அதற்கான உறுதிப்பாடுகளை எல்லாம் பிரதமருடைய தனி பாதுகாப்பு படையினர் செய்திருக்கிறார்கள் என்ற தகவலையும் நம்முடைய செய்தியாளர் ரகுவரன் கூறியதை நாம் கேட்டோம். தொடர்ந்து அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளுக்கு மத்தியில் பாலத்தை திறந்து வைப்பதற்கான அந்த நிகழ்விற்கு பிரதமர் நரேந்திர மோடி வந்திருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் அந்த விழா நடைபெற இருக்கிறது, தொடங்க இருக்கிறது. அந்த நிகழ்ச்சி நடைபெறும் இடத்திற்கு அருகில் பிரதமர் நரேந்திர மோடி வந்திருக்கிறார். அதே போன்று இந்த பாலம் அமைக்கப்படக்கூடிய அந்த பணிகள் என்பது நிறைய சவால்களுக்கு மத்தியில் தான் நடந்திருக்கிறது என்றே சொல்லலாம். ஏனென்றால் உலகிலேயே அதிகமான கொரோஷன் என்று சொல்லப்படக்கூடிய அந்த கடல் அரிப்பு சார்ந்த சூழல் இருக்கக்கூடிய பகுதிகளில் இதுவும் ஒன்று. இதில் அதிகமான கடல் அரிப்பு சவால்களை சந்திக்கக்கூடிய இடமான புளோரிடா போன்ற பகுதிகளுக்கெல்லாம் சென்று அங்கு என்ன பெயிண்ட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தியிருக்கிறார்கள் என்பதெல்லாம் ஆய்வுக்கு உட்படுத்தி அந்த அடிப்படையில் தான் இந்த பாலத்தில் அந்த பெயிண்ட் அடிக்கப்பட்டிருக்கிறது என்ற அந்த தகவலும் முக்கியமாக கவனிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கிறது. அதே போன்று அதில் பயன்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய அந்த ஸ்டீல், அதன் தன்மை என்பது கூராக இருந்தால் அந்த அரிப்பு பாதிப்பை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதனால் அதனை மோல்டு வடிவில் மாற்றி அதனை பயன்படுத்தியிருக்கிறார்கள். ஒரு ஸ்பானிஷ் நிறுவனம் அதன் வடிவமைப்பாளர் கொடுத்த அந்த டிசைன் அடிப்படையில் இந்திய பொறியாளர்கள் தான் முழுக்க முழுக்க இந்த பணிகளை எல்லாம் மேற்கொண்டிருக்கிறார்கள் என்ற தகவலும் முக்கியமாக கவனிக்கத்தக்க ஒன்றாக இருக்கிறது. பிரதமர் நரேந்திர மோடி வரக்கூடிய அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். தற்போது ஹெலிகாப்டர் மூலமாக ராமர் பாலத்தை பிரதமர் நரேந்திர மோடி பார்வையிடுகிறார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து வருகிறோம். அவருடைய ஹெலிகாப்டரிலிருந்து நமக்கு அளிக்கப்படும் காட்சிகளை நாம் நேரலையாக பார்த்து வருகிறோம். ராமர் பாலத்தை கண்டுகளித்தான் என்று பிரதமர் நரேந்திர மோடி இந்த காட்சியை பகிர்ந்திருக்கிறார். அதனை நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ராமர் பாலத்தை ஹெலிகாப்டர் மூலமாக பிரதமர் நரேந்திர மோடி கண்டுகளிக்கும் காட்சியை பார்த்து வருகிறோம். இலங்கையிலிருந்து ஹெலிகாப்டரில் வரும்போது ராமர் பாலத்தை பார்த்தேன் என்று அந்த காட்சிகளை பிரதமர் நரேந்திர மோடி பகிர்ந்திருக்கிறார். அதனை நாம் பார்த்து வருகிறோம்.